மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய வக்கரகதி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடியேன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. குரு பகவான் வக்கரகதியில இருந்து மகர ராசி நேயர்களுக்கு என்ன பலாபலனை தருவார்? மகரம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 10ஆம் பாவகம். எப்பயுமே தொழில் சிந்தனை இருக்கும், சுறுசுறுப்பா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டுங்க. அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இயற்கையிலே உண்டு. தாய்ப்பாசம் அதிகம். மகர ராசி நேயர்கள் எல்லாருக்கும் இந்த குரு வக்கரகதியில இருக்கக்கூடிய அமைப்பு, ஏன்னா உங்களுடைய 12க்கும் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கும் உடையவர் குரு பகவான். தனுஷு மீனத்துக்கு உடைய குரு பகவான் விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா இப்பதான் ஜென்மத்தில இருந்து சனி பகவான் நான் வந்து 2ஆம் இடத்துக்கு, குடும்பம், வண்டி, வாகனம், பல பிரச்சனை சிக்கலுங்க. காலு வலி, கை வலி, ஆரோக்கிய குறைபாடு இருந்துச்சுங்க. சிலருக்கு அறுவை சிகிச்சை அப்படின்னா வந்து ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு வந்தாங்க. ஏன்னா சனி மகாதசையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா மகர ராசிக்கு அது இன்னும் பெரிய பிரச்சனையெல்லாம் கொடுத்து பெரிய ஒரு கண்டத்துல எல்லாம் இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாகலாம் இருந்திருக்கும். சோ இதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பு இந்த 116 நாட்கள் சிறப்பா இருக்கும். அக்டோபர் 9ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமா இருக்கார். அப்ப ரிவர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மெதுவா பைய பைய பலனை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு கெடுபலன் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி நேயர்கள் எல்லாம் குழந்தைகள் உடம்பு, அது இந்த சின்ன குழந்தைங்க எல்லாம் உடம்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல கவனமா போகணும். உடம்பு தொந்தரவுல இருந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அது வழிபாட்டு முறையா பாத்துக்கலாம். தொழில் நல்லா இருக்குங்க. வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டங்கள். பயப்பட வேண்டாம். முத பயத்தை விட்டுருங்க, மன சஞ்சலத்தை விட்டுருங்க. கண்டிப்பா நல்ல காலகட்டம், இனிமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில ஒரு நம்பிக்கையா அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நல்லா இருக்கும். சோ நம்பிக்கை வரக்கூடிய காலகட்டம் இனி வரும் காலகட்டமாக இருக்கு. குரு பெயர்ச்சி உங்களுக்கு அப்படிங்கிறது கிடையாது. இது வக்கரகதியில பெயர்றாரு. முழுசா பெயர்றது வேற, ஒரு பாவகத்திலிருந்து இன்னொரு பாவகத்துக்கு பெயரக்கூடிய காலகட்டங்கிறது வேற விதமான பலாபலன். ஆனா இந்த வக்கரமா இருக்கும்போது ஒரு கட்டத்திலேயே ஒரு நட்சத்திரத்துக்கு போறாருன்னு அர்த்தம். அப்படி இதெல்லாம் விஷயத்தெல்லாம் வச்சுதான் நம்ம ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் ஒரு அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அரசியல் இருக்கிறவங்க புதிய முயற்சி கொஞ்சம் பொறுமையா செஞ்சுக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து சில சிக்கல்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டங்கள், கடன் தொந்தரவு வந்து நீங்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல நீங்க ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இந்த சீட்டு, நகைச்சீட்டு போடுறது, இடம் பூமி சார்ந்து சீட்டு போடுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா சேமிப்பு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால ஒரு சேமிக்கும் பழக்கத்தை இந்த வக்கரகதியில இருக்கும்போது நீங்க செய்யுங்க. அது ஒரு அமோகமான வளர்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. அப்ப எல்லா விஷயமும் நல்லா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பரவாயில்ல, 60% நல்லா இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்வை அல்லவா பாக்குறார், அங்க இருந்து 9ஆம் பார்வையா பாக்குறாருல. சோ நீங்க கவனமா இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த வக்கரகதியில உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். சகோதர இடையே சின்ன சின்ன பிணக்குகள் வந்து அப்ப சரியாகும். அம்மா அப்பா கிட்ட இருந்து நல்ல ஒரு அன்பு பாசம் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஏன்னா பாசத்துக்கு எதிர்பார்க்கக்கூடியவங்க தான் மகர ராசி. சோ மகர ராசி நேயர்களுக்கு 12க்கும் 3க்கும் உடைய குரு பகவான் இன்னும் நிறைய விஷயங்கள் அள்ளி தரணும், நிறைய விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஏற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா சிதம்பரம் நடராஜ பெருமாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிதம்பரத்துல இருக்கக்கூடிய தென்மேற்கில் சுமார் தென்மேற்குல அந்த சிதம்பர நடராஜனை வழிபாடு எடுத்துட்டு அங்க இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அளவுல இந்த ஸ்தலம் இருக்கு. ஏன் அங்க வழிபாடு முழுமுதற் கடவுளாக அங்க நம்ம சிவன ஆதி மூலனை முத வழிபாடு எடுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த முருகன் இந்த குரு பகவானை போய் பாருங்க. ஓமம் புலியூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு, அந்த ஊர்ல இறைவன் பெயர் துயர் தீர்த்தநாதர். துயர் தீர்த்தநாதர். தாயார் வந்து பூங்கொடி நாயகி. இந்த கோயிலுக்கு போய் நீங்க உமையாலையும் தேவியையும் சிவனையும் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய துயரம், துன்பம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், எல்லா கஷ்டமும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத வியாழக்கிழமை போகணும். இந்த குரு வக்கரகதிக்கு போகணுனே அப்படின்னு அர்த்தம். சோ போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அப்ப இந்த அவதாரம் அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தி அவதாரம் எடுத்த பிரணவ மந்திரத்தை உபதானம். அப்ப இந்த உபதேசித்த இடம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு, அதுக்கு அர்த்தம் சொன்ன இடம், பொருள் தந்த இடம். ஒரு பிரணவ மந்திரம் இருக்கு, அந்த பிரணவ மந்திரத்துக்கு இதுதான் அர்த்தம்ப்பா, இதுதான் மீனிங் அப்படின்னு சொன்ன ஒரு இடம் எது அப்படின்னா பிரணவ வியாக்கானம் அப்படிம்பாங்க. வியாக்கானம் அப்படிங்கும் போது அந்த இடத்துக்கு பேரே பிரணவ வியாக்கி யானபுரம் அப்படிங்கிற பெயர் வந்தது. இதெல்லாம் சொல்லி பழகணும். இந்த வியாக்கியானபுரம் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சுன்னா, பகவான் உபதேசம் பண்ணும் பொழுது அந்த பெயர் நாமம் மருவி வந்தது அப்படிங்கிறது. ஓமம் புலியூர் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படிங்கிறது இந்த தலத்துக்கு ஒரு வரலாறு உண்டுங்க.
ஓமம் புலியூர் ஏங்க வந்துச்சு? ஒரு வேடன் புலிக்கு பயந்து வில்வ மரத்துல போய் ஏறி உட்காந்துக்கிட்டாராம். அந்த காலத்துல காடு மலை வில்வ மரம் எல்லாமே இருக்கும். அப்ப வேடன் நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அந்த வேடன் போய் மேல ஏறி உட்காந்துக்கிட்டார். அந்த புலி துரத்துச்சுன்னு தான் போய் ஏறி உட்காந்துக்கிறார். அப்ப அந்த புலி போகுமா? மரத்தை அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது இது போகட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவருக்கு வில்வ மரத்துல ஏறி உட்கார்ந்தது தெரியாது. அந்த இலைய பிரிச்சு பிரிச்சு கீழே போட்டுட்டே இருக்கார். அந்த புலிய நினைச்சுக்கிட்டுதான் அவர் போட்டாரா, ஈசனை நினைச்சு போட்டாராங்கிறது வரலாற்று செய்தி இல்லை. ஆனா அந்த மரத்துக்கடியில ஒரு சிவலிங்கம், சுயம்பான ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. அந்த சிவலிங்கம், சுயம்பு லிங்கம் மீது அவங்க போட்ட, அந்த வேடன் போட்ட ஒவ்வொரு இலையும் வில்வ இலைங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான நிகழ்வு அது. அந்த அபிஷேகம் மாதிரி ஆராதனை மாதிரி அவர் போட்டுக்கிட்டு இருக்கு, அந்த அர்ச்சனை செஞ்ச மாதிரி அந்த வில்வம் விழுந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு வில்வமா வேடன் மேல இருந்து போட்டுட்டே இருக்கான். அப்ப தன்னையும் அறியாம, ஏன்னா அன்பே சிவம், அன்பான ஒரு அனுகிரகத்தால் சிவன் என்ன செய்யறார், அந்த வேடனுக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்கிறார், ஒரு அருளை கொடுக்கிறார். அப்பேற்பட்ட விஷயமெல்லாம் அந்த ஸ்தலத்துல வரலாறு உண்டு. அப்படி உருவாக்கிய இடம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி. அந்த மரத்துக்கடியில இருந்து உயர்ந்த ஞானத்தையும் உயர்ந்த பீடாதிபதியாக அங்க இருந்து தரிசனம் தரக்கூடிய இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு மகர ராசி நேயர்கள் எல்லாருமே வழிபாடு எடுங்க. சனி பகவானுடைய தாக்கத்தில இருந்தும் வக்கரகதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய இடைஞ்சல்ல இருந்தும் நல்ல ஒரு அனுகிரகத்தை பெறுவீங்க அப்படிங்கிறத சொல்லி வணங்கி எல்லாமல ஈசன் உங்களுக்கு அருளை கொடுக்கட்டும் வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசிக்கு பார்ப்போம். சிவாயனம். திருச்சிற்றம்பலம்.